இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான பன்னீர் குடைமிளகாய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, ரோட்டி, ஃபுல்கா, நான், பூரி, புலாவு இதோடு வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப சுவையாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் குடமிளகாய் கிரேவி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சுட சுட இந்த கிரேவியை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 300 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிக்கலாம். அதோட தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே க்யூபாக கட் பண்ணிக்கணும். குடமிளகாயும் பெரிய வெங்காயமும் க்யூபாக கட் பண்ணிக்கணும். இப்போ தயிர் ஒரு அரை லிட்ரு தயிர் எடுத்திருக்கேன். நல்லா தயிரை நல்லா ஒரு விஸ்கு வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட நான் வீட்டில் அரைச்ச கறி மசால் தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கறி மசால் தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள், கரம் மசாலு, ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கறி மசால் தூள் நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலை மாவு 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலையை அரைச்சி அதில் 5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் பன்னீர் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோடு நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி, குடமிளகாய், பெரிய வெங்காயம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். செய்யறதும் ரொம்ப ஈஸி, சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம்.
நல்லா கலந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு பூண்டு ஒரு 6-7 பல் சேர்த்துருக்கேன். இஞ்சி 4 துண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஆயில் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு குழிக்கரண்டி ஆயிலு, 2 ஸ்பூன் நெய். நெய் இல்லைன்னா வெண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுன்னு இப்போ நம்ம கலந்து வச்ச குடமிளகா, பன்னீர், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கலந்து எடுத்து வச்சிடலாம் மசாலாவோட, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நாம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கி வரட்டுன்னு அப்புறம் தான் நம்ம மசாலா சேர்த்தணும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து வர்ற அளவுக்கு ஒன்று சேர கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா உடையாமல் மெதுவாக கிளறி விட்டுக்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கி தண்ணி லைட்டாக விட்டு கொதித்து வரும். அப்போ நம்ம தயிரில் கலந்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம தயிரோடு சேர்த்து மசாலாலாம் உப்பு எல்லாம் சேர்த்து அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 லிட்ரு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். டக்குன்னு வேலை முடிஞ்சிருப்பாருங்க, ரொம்ப ஈஸி. இதை இப்படி எல்லாம் கலந்து வச்சுக்கிட்டு டக்குன்னு தாளித்து விட்டோம்னா வேலை முடிஞ்சுது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிறனால தண்ணி சேர்க்கணும். மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டுன்னு விடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. நம்மளுடைய பன்னீர் குடைமிளகாய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டு எடுத்தோம்னா நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த சப்பாத்தி, புரோட்டா, நான் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பூரி கூட இதை நம்ம சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்யறதுக்கும் வேலை சட்டுன்னு முடிஞ்சிடும். இப்போ சப்பாத்தியோட இதை வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சப்பாத்தியோட, பூரியோட, நானோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.